ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் சங்கடங்களை தீர்க்கிற ஆனி மாத சங்கடஹர சதுர்த்தி பற்றி தான் பார்க்க போகிறோம். சதுர்த்தி என்றாலே அனைவரின் நினைவிற்கும் வருபவர் விநாயகர் பெருமான் தான். மாதத்தின் இரண்டு சதுர்த்திகளில் தேய்பிறை சதுர்த்தி விரதம் மிகவும் விசேஷம். இதை தான் நாம் சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்கிறோம். வெளியில் யாரிடமும் சொல்ல முடியாத, தாங்க முடியாத மனவேதனை இருக்கிறவங்க சங்கட சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை மனதார வழிபட்டால் அவர்களுடைய பிரச்சனையை வேரோடு அறுத்து அவர்களை மகிழ்ச்சியோட வாழ வைக்கக்கூடிய தெய்வம் விநாயகர் பெருமான். அதிலும் தட்சிணாயன காலத்தில் நிறைவு மாதமான ஆனி மாதத்தில் வருகின்ற சங்கட சதுர்த்தி மிகவும் விசேஷமானது. ஒவ்வொரு ஏகாதசிக்கும் எப்படி தனிப்பெயர் சிறப்புகள் உள்ளதோ அதே மாதிரி தான் ஒவ்வொரு மாதத்துலேயும் வருகின்ற சங்கட சதுர்த்திக்கும் தனியான சிறப்பும் உண்டு. அந்த வகையில் ஆனி மாதத்தில் வருகிற சங்கட சதுர்த்தி கிருஷ்ண பிங்கள சங்கட சதுர்த்தி அப்படின்னு பேர். வசந்த காலத்தின் துவக்கமாக வரும் ஆனி மாதம் சங்கட சதுர்த்தியில் விநாயகருக்கு விரதம் இருந்து வழிபட்டால் அனைத்து விதமான தோஷங்களும் பாவங்களும் நீங்கிவிடும் என்பது நம்பிக்கை. அதோடு வாழ்க்கையில் ஏற்படுகின்ற அனைத்து விதமான பிரச்சனைகளை நம்மை காக்கக்கூடிய சக்தியை வாய்ந்த விரதம் இந்த சங்கட சதுர்த்தி விரதம். அனைத்து விதமான தடைகள், சவால்கள் ஆகியவற்றை கடந்து வெற்றியை அருளக்கூடிய ஆற்றல் இந்த சிறப்புமிக்க நாளுக்கு உண்டு. கிருஷ்ண பிங்கள சங்கட சதுர்த்தியில் விரதம் இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கியம், செல்வம், வெற்றி அப்படின்னு அனைத்து விதமான நலன்களையும் விநாயகர் பெருமான் அருள்வார். கிருஷ்ண பிங்கள சதுர் விரதம் இருக்கிறவங்க நீண்ட நாள் நிறைவேறாத விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். வாழ்க்கையில் ஏற்படுகிற அனைத்து விதமான தடைகளும் நீக்கி அவர்களை சுற்றி இருக்கும் அனைத்து விதமான தீப சக்திகளையும் தீய சக்திகளையும் விநாயகர் பெருமான் அகற்றி விடுவார். இந்த விரதம் இருக்கிறவங்க எப்படிப்பட்ட துன்பம் இருந்தாலும் அது நீங்கிவிடும். குறிப்பாக நீண்ட காலமாக குழந்தை இல்லாமல் துன்பப்படுபவர்கள், கணவன் மனைவிக்குள் ஓயாத பிரச்சனையால் மனவேதனை இருக்கிறவங்க சங்கட சதுர்த்தியில் விரதம் இருந்து விநாயகரை மனமுருக வழிபட்டால் பிரச்சனை விரைவில் தீரும். மாலையில் நடைபெறும் விநாயகர் பூஜையில் கலந்து கொண்டு அதற்கு பிறகு சந்திர தரிசனம் செய்துவிட்டு விரதத்தை நிறைவு செய்யணும். இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சங்கட சதுர்த்தியோட நேரம் மற்றும் காலம் பற்றி பார்க்கலாம். தேதி வியாழக்கிழமை ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சங்கஷ்டி நாளில் சந்திர உதயம் இரவு எட்டு நாற்பத்தி மூணு, சதுர்த்தி ஆரம்பம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பிற்பகல் ஒன்று நாற்பத்தி ஆறுக்கு சதுர்த்தி திதி அன்னைக்கு முடியுது. இந்த சங்கஷ்டி அப்படிங்கிற சொல் எந்த வார்த்தையிலேருந்து வந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது சமஸ்கிருதத்திலிருந்து பெறப்பட்டது.
அதாவது இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா கடினமான காலங்கள் விடுவித்தல். சங்கட சதுர்த்தியில் விரதம் எப்படி இருக்கணும், சடங்குகள் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். பக்தர்கள் கடுமையான விரதத்தை கடைபிடிக்கிறாங்க. பழங்கள், வேர்கள் மற்றும் காய்கறிகளை மட்டுமே சாப்பிட்றாங்க. மாலையில் சந்திரனை தரிசனம் செய்த பிறகுதான் நோன்பு முடியும். சடங்கு வழிபாட்டில் விநாயகர் பெருமானின் சிலையை புதிய மலர்களால் அலங்கரிக்கிறதும் அதைத் தொடர்ந்து விரதகதா ஒதுக்குவதும் அடங்கும். விநாயகர் பெருமானின் அருளை பெறுவதற்காக இருக்கும் விரதம் சதுர்த்தி விரதம். விநாயகர் எளிமையான தெய்வம் என்பதால் சதுர்த்தி விரதமும் எளிமையானது. சதுர்த்தி அன்று காலையில் நீராடி விநாயகர் கோவிலுக்கு சென்று பதினோரு முறை வலம் வந்து வணங்க வேண்டும். அருகம்புல், வெள்ளெருக்கு ஆகியவற்றால் விநாயகருக்கு மாலை கட்டி போடலாம். வாழ்க்கையில் நம்மளுடைய முன்னேற்றத்தில் தடை, கடன், பணப்பிரச்சனை, திருமண தடை, குழந்தையின்மை உள்ளிட்ட பலவிதமான பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கிறவங்க அவற்றிலிருந்து விடுபடணும் அப்படின்னா சங்கட சதுர்த்தி அன்னைக்கு விரதமிருந்து முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானை வழிபடலாம். விநாயகரை தொடர்ந்து வழிபட்டு வர்றவங்களுக்கு வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனை ஏற்படாது அப்படிங்கிறது நம்பிக்கை. நாமும் சங்கட சதுர்த்தி அன்னைக்கு விரதமிருந்து வாழ்க்கையில் விநாயகர் பெருமானுடைய அருளை பெறலாம்.